Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி egggravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபிக்கு முதல்ல நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸ் ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, இது கூடவே 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி எடுத்து இதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வதக்கி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. இப்போ இது கொதித்து வரும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காயிரும். இப்போ நல்லா கொதி வரும்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா இலை, கருவேப்பிலையில சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வேக வச்சுருந்த முட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 5 முட்டை சேர்க்குறேங்க. இதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கஸ்தூரி மெத்தி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம பரிமாறிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.